ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புனித ஆரோக்கிய மாதா வாடிப்பட்டி வந்தாச்சு. இந்த கோயிலில் தான் பாப்பாவுக்கு மொட்டை போட போகிறோம் பாருங்கள். சரி வாங்க மொட்டை போட இடத்துக்கு போகலாம். பாப்பாவுக்கு மொட்டை போட ஆரம்பிச்சாச்சுங்க. நேராக வந்துட்டு உள்ளே என்ட்ரானோடனே நேராக மொட்டை போட்டுடலாம், லேட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு நேராக மொட்டை போடுற இடத்துக்கு போயிட்டோம். பாப்பாவுக்கு மொட்டை போட்டுட்ருக்குறோம் பாருங்கள். சமத்தா உட்காந்துக்கிட்டாங்க பாப்பா. மொட்டை போடும் போதெல்லாம் அழுகவே இல்லை, அது வாட்டில் உட்காந்துக்கிட்டாங்க. அவங்க அப்பா மடியில் பாருங்க, சமத்தா உட்காந்துருக்குறாங்க. மொட்டை போட்டு முடிக்க போகிறாங்க. மொட்டை போட்டு முடிச்சதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்துட்டு காது குத்த போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மொட்டை போட்டு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு குளிக்க வச்சு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு அப்புறமா நீங்கள் வந்து காது குத்த வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த மொட்டை போடுற அண்ணா தான் பாப்பாவுக்கு காதும் குத்துனாங்க. ரெண்டுமே அவங்க தான் பண்ணாங்க. நல்லா அழகாக தலையை கொடுத்துட்ருக்குறா பாருங்க. பாப்பா வந்துட்டு ஃபஸ்ட்டு மொட்டையிலேருந்தே ஒரு தடவை கூட அழுகவே இல்லை. ஆனால் மொட்டை போடும்போது சமத்தாவே இருந்துக்கிட்டாங்க. பதினோரு மாதம் மொட்டை போட்டோம், அப்பயும் அழுகலை. அப்புறம் ஒரு ஒன்றரை வயசில் மொட்டை போட்டோம், அப்பயும் அழலை. இப்போ பாப்பாவுக்கு ரெண்டே கால் வயசாகுது. சரி வாங்க மொட்டை போட்டாச்சு, காது குத்திடலாம். பாப்பாவை குளிக்க வச்சு புது ட்ரெஸ்லாம் போட்டு வந்துட்டாங்க. அளவு வச்சுக்கிட்டாங்க, சந்தனம் தொட்டு எந்த இடத்துல குத்தணும் அப்படின்ட்டு அளவு வச்சாங்க. அளவு வச்சுட்டு குத்துனாங்க. பாப்பா ரொம்ப அழுதுட்டாங்க பாருங்க, ஓவராக அழுதுட்டாங்க குட்டிமா. குத்த போகிறாங்க, அப்பா பார்க்க முடியலங்க. நம்ம கூட யூடியூப் ஃப்ரெண்டு அவங்க ஃபேமிலியும் வந்திருந்தாங்க, ஒரு அண்ணா. அவங்களுடைய ஃபோட்டோஸ் எதுவும் நான் காட்டலை, அவங்களும் எங்கள் கூட வந்திருந்தாங்க. பாப்பா பாருங்க ரொம்ப அழுதுட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக போச்சு. நானே கண்ணை மூடிக்கிட்டேன், ரொம்ப கத்திட்டாங்க. என்னால் ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியல, அழுக வந்துருச்சு. அதனால் நான் ஒன்லி வீடியோ மட்டும்தான் எடுத்தேன். நான் கண்ணை மூடிட்டேன், அதே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி என்னென்ன ஃபோக்கஸ் பண்ணனே தெரியல. பாருங்கள் ரொம்ப அழுதுட்டாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு காது குத்தணும், அது வந்து ரொம்ப புண்ணானதுனால அதை நாங்கள் விட்டுட்டோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு அப்படியே சர்ச்சுக்கு உள்ளே போகிறோம்.
ம்.
மெழுகுவர்த்தி பாப்பாவும் அவங்க அப்பாவும் மெழுகுவர்த்தி ஏற்றுறாங்க. இப்போ நம்ம சர்ச்சுக்கு உள்ளே போகிறோம் பாருங்கள். ஜீசஸ் மாதா இருக்கிறாங்க. சர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். நல்லா இருந்தது, நல்லா ப்ரேயர் பண்ணோம்.
அப்படியே எனக்கு இதை பார்க்கும்போது வேளாங்கண்ணி ஞாபகம் வந்ததுங்க. நிஜமாலுமே இந்த லைன் வந்து மாதா அம்மாவை வணங்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதா அம்மாவுக்கு முன்னாடி வந்துட்டு நிறைய வேண்டுதல் யாரும் வச்சுருந்தாங்கன்னா அவங்க வந்துட்டு நான் திருமணம் ஆகணும் அப்படின்னா அவங்க வந்துட்டு மஞ்சள் கயிறு கட்டியிருந்தாங்க. குழந்தை வர வேண்டி தொட்டில்லாம் நிறைய கட்டியிருந்தாங்க. அம்மாவுக்கு நேராக முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் கட்டியிருக்காங்க பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புத தீர்த்தங்க. இந்த தண்ணி வந்து உருவானது. இது நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இதில் ஒரு விதமான பாக்டீரியாவும் இல்லை, ரொம்ப சுத்தமான தண்ணின்னு சொன்னாங்களாமா. இது குடி இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமான தண்ணின்றனால எந்த விதமான நோயினாலும் இந்த தண்ணியை வந்து குடித்தோம் அப்படின்னா சரியாகுதுன்னு எல்லாம் நம்புகிறாங்க. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா அந்த தண்ணி தீர்த்தம் வாங்கி குடிங்க, எல்லா விதமான நோயும் குணமாகும்னு நம்பிக்கையாக செய்யுங்க. சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் நண்பர்களே.